நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான neer chutney, thanni chutney அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட் சைடாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது. இது எப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் தேங்காய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 இல்லைனா 3, இஞ்சி, கொத்தமல்லி, பொட்டுக்கடலை, உப்பு தேவையான அளவு, புளி தண்ணி. ஸோ இதை நல்லா அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நீங்கள் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். ஸோ பட்டர் மில்கெல்லாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் பொங்கல், ஒயிட் ரவா உப்புமா, ரவா தோசைக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடல் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை, தேவைப்பட்டால் வரமிளகாய் நீங்கள் போட்டு கூட இதில் போட்டுடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.